Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியரில் ஐம்பது ஐம்பது டி மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. டிஎன் எழுபத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பிங்க. பவர் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் மாடல் வண்டிங்க. ஜாண்டியரில் ஐம்பது ஐம்பது டி we seven மாடலுங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். நம்பர் ஆத்தூர் நம்பருங்க. புதிய டாப் வந்து போட்டிருக்காங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பரில் வந்து எடுத்திருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி சேரோடாத வண்டி தாங்க. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. வண்டி நான் டர்போ வண்டி. ரெண்டாயிரத்தி நூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. ஃப்ரண்ட் டயர் புதிய டயர் போட்டிருக்காங்க, எம்ஆர்எஃப் டயருங்க. ரியர் டயர் ஒரிஜினல் டயர் நாற்பது பர்சன்டேஜ் வந்துருக்குங்க. கம்பெனியில் வந்த டயர். ஜாண்டியரில் ஐம்பது ஐம்பது டி ஐம்பது ஹெச்பி வண்டி we seven மாடலுங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஜாண்டியர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.